அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? மூன்று பொம்மைகள். அன்பு சுட்டி குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் கதை சொல்லி தாத்தாவோட வணக்கம். குழந்தைங்களா, இன்னைக்கு அக்பர் பீர்பாலோட கதையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்பர் பீர்பால் பற்றின ஒரு சின்ன விளக்கம். அக்பர் அப்படிங்கிற இஸ்லாமிய மன்னர் முந்தைய காலத்தில் நமது நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார். அவருடைய மந்திரி சபையில் இருந்த மந்திரிகளில் மிகவும் அறிவாளியான மந்திரி பீர்பால். அக்பருக்கு அவர் மீது மரியாதை அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது, அப்படியே மரியாதைங்கிறதுக்கு இந்த கதையை கேளுங்களேன் தெரியும். ஒரு நாள் அக்பர் அரசவையில் அமர்ந்திருந்தார். அப்போ ஒரு வெளிநாட்டு தூதுவர் உள்ளே வராரு. அவர் கையில் ஒரு அட்டைப்பெட்டி இருந்தது. அதை அரசர் அக்பருக்கு முன் வைத்து வணங்கினார். அரசருக்கு எங்கள் நாட்டு மன்னர் வழங்கிய பரிசு அப்படின்னு சொல்லி அட்டைப்பெட்டியை பிரித்து அதுக்குள்ளே இருந்த அழகான மூணு பொம்மையை எடுத்து அரசர்கிட்ட கொடுத்தாரு. மூன்று பொம்மைகளும் அருமையாக வண்ணம் தீட்டப்பட்டிருந்தது, அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் மூணுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. அந்த தூதர் சொன்னார், மன்னா, இந்த பொம்மைகளின் ரகசியம் என்ன என்கிறதை எங்களுடைய மன்னன் அறிந்து வர சொன்னார் அப்படின்னு சொன்னார். எல்லா மந்திரிகளுக்கும் அந்த பொம்மைகளை பார்த்தா எந்த வித்தியாசமுமே தெரியல. ஒவ்வொருத்தராக வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் மூணும் ஒரே மாதிரி தான் இருக்குது, வித்தியாசம் எதுவுமே இல்லை. இதில் என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு ரொம்ப குழம்பி போனாங்க. என்ன மந்திரிகளே, பொம்மையை ஆராய்ச்சி பண்ணிட்டு நீங்களும் பொம்மையாக மாறிட்டீங்களா, எதுவுமே பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். என்ன ரகசியம் இந்த பொம்மைகளிடம் இருக்குது, சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு அக்பர் கேட்டார். அவங்களோ, மன்னா, எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு மூணுமே ஒரே மாதிரி தான் தெரியுது, அதனால் எந்த ரகசியமும் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நமது மந்திரிகள்லேயே மிகவும் அறிவாளியானவர் பீர்பால் தானே, அவங்கக்கிட்டேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொம்மைகளை ஆராய்ச்சி செய்து உன்னோட முடிவை சொல்லு அப்படின்னு அக்பர் சொல்கிறார். பீர்பல் வந்தார். பொம்மைகளை கூர்மையாக கவனித்து பார்த்தார். கொஞ்ச நேரம் உத்து பார்த்ததுக்கப்புறமா அங்கே இருந்த காவலாளியை அழைச்சி மெல்லிதாக ஒரு குச்சியை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சபையில் இருந்த யாருக்கும் எதுக்கு குச்சி அப்படிங்கிறது புரியவே இல்லை. பீர்பாலை கேலியாகவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த சேவகன் அந்த குச்சியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. முதல்ல இருந்த பொம்மையோட காதில் குச்சியை சொருகுனாரு பீர்பால். அது அந்த பொம்மையின் வாய் வழியாக வெளியே வந்துச்சு.
ரெண்டாவது பொம்மையின் காதுக்குள்ளே அந்த குச்சியை சொருகுனதும் அந்த குச்சி பொம்மையோட அடுத்த காது வழியாக வெளியே வந்துருச்சு. அதை பார்த்துட்டு பீர்பால் அந்த குச்சியை உருகிட்டார். மூணாவது பொம்மையின் காதுக்குள்ளே குச்சியை விட்டாரு. அந்த குச்சி எங்கேயுமே வெளியே வரவே இல்லை. குச்சியை பீர்பால் உருகிட்டார். ஆமாம், இதுக்கு பீர்பால் என்ன விளக்கம் சொல்ல போகிறாரு கேட்கலாமா? அவர் என்ன விளக்கம் சொல்ல போகிறாருன்னு மற்ற மந்திரிங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களை மாதிரி தான். முதல் பொம்மை தான் வாங்கின செய்தியை வெளியே பேசி பேசிய காரியத்தை கெடுத்துரும். இரண்டாவது பொம்மை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடும். அது எதுக்குமே லாயக்கில்லை. மூணாவது பொம்மை தான் தான் வாங்கிய செய்தியை தன் மனசில் பதிய வச்சுக்கிட்டு தனக்கு தேவைப்படும் போது அதை பயன்படுத்திக்கும். அதுக்கு பேர் தான் அனுபவம் அப்படின்னு பீர்பால் சொல்ல மொத்த சபையும் எழுந்து நின்று கைத்தட்டினாங்களாம். என்ன குழந்தைங்களா, நீங்களும் அந்த மூன்றாவது பொம்மை மாதிரியே செய்திகளை உள்வாங்கிட்டு அனுபவமாக்கி அதை வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு உயரத்துக்கு வரணும். தெரியுதா? அடுத்த வாரம் பீர்பாலோட அறிவு கூர்மைக்கான வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். இதுவரைக்கும் நமக்காக இந்த கதையை தந்தவர் கதை சொல்லி கண்ணன் தாத்தா. உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.